அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், 4 பேர், 5 பேர், 10 பேர், எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிக்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப, நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு.
எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி, இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுல போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப 2ஆம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு ஜாதகம் பார்க்கறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன்பொருள் மாட மாளிகை கேட்டால் உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப 27 நட்சத்திரம் இந்த பூசத்துக்கு ஒரு சூட்சுமமான ரகசியம் உண்டுங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட கால சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல முழு 4 பாதமாக இருக்கும். நான் சொல்லுவோம், மூல நூல்கள்லையும் இருக்குங்க. என்னன்னா இந்த பாவ கிரகம் எல்லாம் தான் முழு ஆதிக்கமா உட்காந்துருக்கும். 4 பாதமும் உடையாம அப்படியே உட்காந்துருப்பாங்க ஸ்ட்ராங்கா. அவங்களெல்லாம் அதான் சொல்லுவாங்கல்ல, நல்ல விஷயங்கள் ஒண்ணு சொல்லும் பொழுது டக்குன்னு அவங்க பிடிச்சுப்பாங்க. அதே நம்ம ஒரு கெட்ட விஷயமோ ஒரு கெட்ட சமாச்சாரமோ என்ன சொல்லேன், அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு ஆர்வமா தூண்டக்கூடிய அமைப்புல பேசுவோம், கேட்போம். ஸோ இதெல்லாம் வந்து மனிதனுடைய இயல்பு. இந்த இயல்பான விஷயம் குணமெல்லாம் மாத்திக்க முடியாது. அது எந்த சொசைட்டில நம்ம இருந்தாலும் அதை நம்ம சில விஷயத்துல இறங்கி அப்படியெல்லாம் எதிர்பார்ப்புகளை நம்ம நோக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சரிங்க. அப்ப இந்த பூசம் சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு எப்படி அப்படின்னா பல நட்சத்திரம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பாயிண்டையும் கொடுத்தாலும் இதுக்கு ஒரு பவர் உண்டுங்க. ஏன்னா மகான்கள், சித்தர்கள் இது மாதிரி இந்த சனி நட்சத்திரம் அன்னைக்கு தான் தியானம் பண்ணுவாங்க. ரகசியமா போய் இந்த குகைக்குள்ள எல்லாம் உட்காந்துட்டு நம்மளுடைய வில் பவரை ஏத்திக்கணும் அப்படிங்கிறக்காக. ஸோ இதெல்லாம் நமக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா, ஆஹா நான் இப்படி பிறந்திருக்கனா அப்படின்னு. அப்ப சித்தருடைய அமைப்பை வந்து நீங்க நிறைய எடுக்கணும், அது பல காரியத்துக்காக. ஆனா நம்ம பணவரவு தனவரவு அப்படின்னு பேசும் பொழுது யாரு நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் தாங்க. ஏன்னா ஜலராசி, நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புல இந்த 12 கட்டத்துல முதல் விஷயமா உட்கார்ந்திருக்கார் சனி பகவான். சோ இந்த நீர் தத்துவமா இருக்கிறனால ஆறு சார்ந்து இருக்கக்கூடிய பெருமாள் எம்பெருமானுடைய ஸ்ரீரங்கநாதரோட வழிபாடு எடுக்கணும். உங்க நட்சத்திரம் அன்னைக்கு சனி ஓரையில போங்க, அல்லது சுக்கிர ஓரையிலையும் போகலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர திசை வரும் கண்டிப்பா. பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே வரும். சுக்கிர ஓரையிலையும் போய்க்கலாம், அல்லது சனி ஓரையிலையும் நீங்க போகலாம். போய் வழிபாடு எடுங்க. நட்சத்திரம் அன்னைக்கே போகணும். தாமரை, கற்கண்டு, துளசி. இந்த துளசி வந்து மாலையா வாங்கிட்டு போயிருங்க. எம்பெருமானுக்கு பட்டு வஸ்திரம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷம். ஆண்களாக இருந்தால் பட்டு வஸ்திரம் கழுத்திலேயே போட்டுட்டே போய் நீங்க சுவாமியை தரிசனம் பார்க்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்க வீட்டிலையும் வச்சு வழிபாடு எடுங்க. பெண்கள் மண் அகல் விளக்குல அது எப்படி 6 தீபம் போட்டு வழிபாடு வெள்ளிக்கிழமை எடுக்கணும்னு ஃபோன் பண்ணி கேளுங்க. அது இன்னும் ரகசியமா இருக்கு, சொல்லித்தரேன். அப்ப பூச நட்சத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயாருடைய படமும் ஸ்ரீரங்கநாதருடைய படமும் கண்ணில் படுற மாதிரியும் உங்களுடைய சுவாமி அறையிலையும் வச்சு எந்த அளவுக்கு வழிபாடு எடுக்கிறீங்களோ, துளசி மாடம்லாம் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய அடுத்த நட்சத்திரம் ஆதிசேஷன். தாராபலன் வச்சுதான் சொல்றேன், பணம் வேணும்ல, அதுக்காக தான் அயன சயனமா இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இதை நீங்க வழிபாடு எடுங்க. சந்தேகம் இருந்தா ஃபோன் பண்ணி கேளுங்க. அடிக்கடி நீங்க என்னன்னா முருங்கை இலை, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதை எடுத்துக்கணும், சாப்பிடணும். இந்த இழந்த வடை, இழந்த பழம் இதுவும் சாப்பிடுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். பிடிக்கிறத சாப்பிட்டுங்க. முருங்கைக்கீரை பிடிச்சா முருங்கை அல்லது இழந்த பழம். இது வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, தன்னை நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ்க்கு கொடுக்கறதுன்னு அர்த்தம். ஸோ ஆயில்ய நட்சத்திரம் 9வது நட்சத்திரம், மிக சிறப்பான நட்சத்திரம். ஏன்னா பெண்களுக்கு வந்து தோஷங்க, ஆண்களுக்கு தோஷம் இல்லை. ஆயில்யம் பிறந்தா வரன் அமையறது கஷ்டம். அதெல்லாம் நம்ம தனியா நிறைய வீடியோ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பேசிக்கிட்டோம். ஆனா இவங்க தான் ஆயில்யம்.
மேடம், இப்போ ஆயில் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா?